அதிகாலை தங்கம்மாள் வீட்டை விட்டு புறப்படும் போதே மனதில் உற்சாகம் என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கம், நாளைக்கு நான் ஊர்ல இருக்க மாட்டேன், ராத்திரியே புறப்படுறேன், திரும்பி வர 2 நாள் ஆகும். வீட்டில் ஐயா மட்டும்தான் இருப்பார். காலை மாலை வழக்கம் போல வந்து வேலையை முடிச்சுட்டு போ. மாலினி சொன்னது இவள் மனதில் இனித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். 25 வயது தங்கம்மாளுக்கு கை கொஞ்சம் நீளம் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த வீட்டில் வேலையில் சேர்ந்தாலும் சாமர்த்தியமாக ஏதாவது ஒரு பொருளை அடித்து கொண்டு வேலையை விட்டே நின்று விடுவாள். இது இவள் வழக்கம். மாலினி வீட்டில் வேலை காட்ட நினைக்கிறாள், முடியவில்லை. அதற்கான நேரம் காலம் வாய்க்கவில்லை. இன்று வாய்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கம்மாள் ஒன்றும் ஏமாளி அல்ல. இதுபோல சந்தர்ப்பங்களில் வீட்டிற்கு விருந்தாளியோ வேற்றாளியோ மூன்றாம் மனிதர்கள் வந்தால்தான் பொருட்களில் கை வைப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். காணோமே என்று தன்னை சந்தேகப்பட்டு கேட்டால், தெரியலம்மா, வந்தவங்க எடுத்திருக்கலாம் என்று பழியை சுலபமாக அவர்கள் மீது திருப்பி தப்பிப்பாள் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, நான் உண்மையா உழைச்சேன். எப்போ என் மேலே சந்தேகப்பட்டு கேட்டீங்களோ அப்பவே உங்களுக்கு என் மேலே உள்ள நம்பிக்கை நாணயம் வீணா போச்சு. அடுத்து எது காணாம போனாலும் என் மேலே தான் சந்தேகப்படுவீங்க, கேட்பீங்க. வேணாம்மா இந்த வீண் விவகாரம், திருடி பட்டம், வேலையை விட்டு நின்னுக்கிறேன் சொல்லி நின்று விடுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஒரு புதிய மனசால் வரணும் ஆண்டவனே வேண்டிக் கொண்டே நடந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். இவள் வீட்டிற்குள் நுழைந்த போது மாலினி கணவன் கோபால் கைலியில் கூடத்து சோஃபாவில் அமர்ந்து தினசரி படித்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கம்மாள் அவனை தாண்டி அடுப்படிக்குள் நுழைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கையில் வாளி தண்ணீர் விளக்கமாற்றுடன் வெளியில் வந்தாள். வாசல் தெளித்து பெருக்கி கோலமிட்டு உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா பால், வெளியே சப்தம் கேட்டது. பாத்திரத்துடன் வந்து வாங்கி உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். 5 நிமிடங்களில் கொதிக்கும் காஃபியுடன் கூடத்திற்கு வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா காஃபி சொல்லி அவன் முன் வைத்துவிட்டு திரும்பிச் சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கோபால் தினசரியை மடக்கி வைத்துவிட்டு காஃபியை எடுத்து குடித்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கம்மாள் சமையல் கட்டில் பாத்திரங்களை உருட்டி வேலைகளை செய்தான். கோபாலா, எவர் குரலோ கேட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுக்களையில் இருந்த தங்கம்மாள் காதில் தேன் பாய்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வாங்க சித்தப்பா, கோபால் எழுந்து உள்ளே வந்தவரை வரவேற்றான். அடுத்த சில வினாடிகளில், தங்கம் இன்னொரு டம்ளர் காஃபி, கோபால் குரல் கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இவள் சிறிது நேரத்தில் காஃபி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வந்தவர் காஃபியை எடுத்தார்.
ஏண்டா மருமக இல்லையா? உறிஞ்சினார் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லை சித்தப்பா, வெளியூர் போயிருக்காள், திரும்ப 2 நாள் ஆகும். வந்தவரின் கண் வீட்டின் மேல் சென்றது என்று தான் சொல்ல வேண்டும். வீடு நல்லா இருக்கு, வாடகை எவ்வளவு? காலி டம்ளரை கீழே வைத்தார். 10,000 என்று இவன் சொன்னான். 20 இருக்கும்னு நினைச்சேன், வசதியா என்று கேட்டார். சுத்தி பார்த்துட்டு வந்து சொல்லுங்க சித்தப்பா என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவர் எழுந்து சுவாதீனமாக அமர்ந்திருந்த கூடத்தை ஒரு சுற்று சுற்றினார். படுக்கை அறையை எட்டி பார்த்தார். அடுத்து உள்ள அறையை திறந்து பார்த்தார். அப்படியே அடுப்படிக்கு சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும். தங்கம்மாள் தட்டுமுட்டு சாமான்கள் துலக்கி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவளையும் ஒரு சுற்று சுற்றிவிட்டு கொல்லைக்கு சென்றார். திரும்ப பழைய இடத்திற்கு வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். முகம் திருப்தியாய் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நல்லா இருக்குடா சொல்லி அமர்ந்தார். என்ன சித்தப்பா சேதி, திடீர்னு வந்து முளைச்சிருக்கீங்க? கோபால் அவரை ஏறிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒன்றுமில்லடா, பேரன் ஒருத்தன் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கான். உன்னால் அவனுக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமான்னு கேட்டு போக வந்தேன். வந்த விஷயத்தை சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன படிச்சிருக்கான் என்று கேட்டார். சிவில் என்று இவரும் பதில் சொன்னார். தெரிஞ்ச இடம் கம்பெனி ஒன்று இருக்கு, சொல்லி வைக்கிறேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக கிடைக்குமா என்று கேட்டார். கிடைக்கும் என்று இவனிடமிருந்து பதிலும் வந்தது. பெரியவர் முகத்தில் பிரகாசம். அப்போ 2 நாள் கழிச்சு வந்து பார்க்கவா என்று சொன்னார். வேணா சித்தப்பா, வயசான காலத்தில் நீங்கள் வீணா அலைய வேண்டாம். உங்கள் கைபேசி எண் என்கிட்ட இருக்கு, தகவல் சொல்கிறேன் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ரொம்ப சந்தோஷம், அப்போ கிளம்புறேன் எழுந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்க சித்தப்பா. இவனும் எழுந்தான். அவரை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்துவிட்டு கதவை தாளிட்டு திரும்பினான் என்று தான் சொல்ல வேண்டும். தன் வேலையை முடித்துவிட்டு வந்த தங்கம்மாளுக்கு வாசல் கதவடைப்பு திக்கென்று ஆனாலும் ஐயா வர்றேன் சொல்லி நகர்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். நில்லு, கோபால் கை நீட்டி மறித்தான். ஆளை ஏற இறங்க பார்த்தான் என்று தான் சொல்ல வேண்டும். தப்பாச்சே, தங்கம்மாளுக்கு வியர்த்தது என்று தான் சொல்ல வேண்டும். படுக்கை அறைக்கு போ என்று சொன்னான். ஐயா அலறினாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதோ பார், நீ யார், எப்படிப்பட்டவள், எப்படி திருடுவ என்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நீ அடிக்கடி இடம் மாறுவதால் எனக்கு உள்ளேயே ஏன்னு கேள்வி. அதனால இங்கே வேலைக்கு சேர்ந்த அடுத்த நாள்ல இருந்து நீ முன்னாடி வேலை செய்த இடங்களில் எல்லாம் தகவல்களை சேகரித்தேன்.
உன்னை கையும் களவுமா பிடிக்கணும்னு திட்டமிட்டு மூச்சு காட்டாம என் மனைவியை வெளியூருக்கு அனுப்பிட்டு உன் வசதிக்கு தக்கபடி என் சித்தப்பாவையும் வரவழைச்சி அனுப்பினேன். இது நான் விரிச்ச வலை, வேற யாருக்கும் தெரியாது, தெரியப்படுத்தவும் மாட்டேன். இப்போ நீயும் நானும் தனி. இப்போ எப்படியும் என் வீட்டு பொருள் உன் மடியில் இருக்கும். உனக்கு சிறை திருட்டு பட்டம் வேணாம்னா என்னுடைய ஆசைக்கு என்று இழுத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சொல்ற? கோபால் அவளை பார்த்தான். தங்கம்மாவிற்கு நெஞ்சு அடைத்தது. வியர்க்க விறுவிறுக்க, ஐயா நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க ஐயா சொல்லி மெதுவாக தன் மடியிலிருந்து ஒரு அடி நீளமுள்ள வெள்ளி குத்து விளக்கை எடுத்து கீழே வைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம்? கோபால் ஏறிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பொருளும் கற்பும் ஒன்னாகிடாதுங்க ஐயா. ஏன் திருட்டுக்கு தண்டனையா? அதை தவிர வேறு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க, ஏத்துக்கிறேன். இதுதான் கடைசி. இனி வேறு எங்கேயும் திருட மாட்டேன், சத்தியம் சொல்லி அவன் காலில் விழுந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கோபால் முகத்தில் மலர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சத்தியம் உண்மைனா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டு எப்போதும் போல வேலைக்கு வா, இதுக்கு இதுதான் தண்டனை என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். தங்கம்மாவிற்கு மரணத்திலிருந்து மீண்ட மலர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். குத்துவிளக்கை சாமி அறையில் வைத்துவிட்டு வரேங்கய்யா நன்றி விசுவாசமாக சொல்லி எப்போதுமில்லாத புது பெண்ணாக கதவு தாழ்பால் திறந்து வெளியேறினாள் என்றாள் என்றான்.